வணக்கம் மக்களே, நம்ம ப்ராப்பர்ட்டி குருஸ் இந்தியாவின் அடுத்த பிரம்மாண்ட படைப்பு Royal Enclave Coimbatore to Pollachi ஹைவேஸ்ல கிணத்துக்கடவுக்கு முன்னாடி விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்துல என்ஹெச்ல இருந்து வெறும் நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தாங்க நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. பிரைம் லொகேஷன்ல அமைஞ்சிருக்கிற நம்ம சைட் நல்ல செம்மண் பூமிங்க. நம்ம சைட்ல ஃபெசிலிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா thirty feet cut road, solar street light, individual pipeline connection, electricity போன்ற எல்லா வசதிகளுமே செஞ்சு கொடுக்குறோங்க. போர் போட்டா நூத்தி நாற்பது அடியில இருந்தே தண்ணி வந்துடும். நம்ம சைட்லயே ஒரு பெரிய வீடும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிட்டு இருக்குதுங்க. சைட்டுக்கு வெளியில டெவலப்மெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா வீடு கட்டி குடி வரவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க? பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, ஸ்கூல்ஸ் காலேஜஸ்லாம் இருக்கா அப்படின்னு தாங்க. நம்ம சைட்டே என்ஹெச்ல இருந்து நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தாங்க இருக்கு. பஸ் ஃபெசிலிட்டிஸ் சொல்லவே வேண்டாங்க. ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவுலையே government schools, private school, matriculation, higher secondary school எல்லாமே இருக்குதுங்க. விவேக் வித்யாலயா, நொய்யல் பப்ளிக் ஸ்கூல் இதெல்லாமே நம்ம சைட்ல இருந்து ஃபைவ் மினிட்ஸ் டிரைவ் தாங்க. காலேஜஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சைட்டை ஒட்டியே விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குதுங்க. இந்த வழியில வந்து கற்பகம் யூனிவர்சிட்டி, ரத்னம் காலேஜ், அக்ஷயா இன்ஜினியரிங் காலேஜ் இதெல்லாமே அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் டிரைவ்ல தாங்க இருக்கு. ஐடி கம்பெனிஸ்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்ல மினி ஐடி ஹப்னே ரத்னம் ஐடி பார்க்க சொல்லலாங்க. எல்என்டி இன்ஃபோடெக் அப்படின்ற ஒரு கம்பெனி பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல பெரிய ஐடி பார்க் கட்டிட்டு இருக்காங்க. எட்டாயிரம் பேர் வேலை செய்யற மாதிரி இந்த ஐடி பார்க் ரெடி ஆனா கோயம்புத்தூர்லயே பெரிய ஐடி பார்க் இதுவாக தாங்க இருக்கும். வேலை வாய்ப்புக்கு சின்ன கம்பெனில இருந்து பெரிய எம்என்சி கம்பெனி வரைக்கும் நம்ம சரௌண்டிங்லேயே இருக்குதுங்க. அமேசான் மாதிரியான வேர் ஹவுஸும் நம்ம சரௌண்டிங்லேயே இருக்குதுங்க. கோயம்புத்தூர்ல இன்வெஸ்ட்மெண்ட்க்கு லேண்ட் பாக்குறீங்கன்னா பெஸ்ட் சாய்ஸ் நம்ம சைட்டாக தாங்க இருக்கும். வெல் டெவலப்மெண்ட் ஏரியா, அப்ரிசியேஷன் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குங்க. இவ்வளோ வசதிகளும் இருக்கிற நம்ம சைட்டு என்ஹெச்ல இருந்து வெறும் நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற நம்ம சைட்டை ஒரு சென்ட் ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. ஃப்ரீ புக்கிங் ஆஃபர் போயிட்டு இருக்கு. ரொம்பவே பெஸ்ட் ஆஃபர்ல பண்ணி கொடுக்குறோங்க. உங்களுக்கு இதுல ஒரு பிளாட்டை சொந்தமாக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த மாதிரி தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.